மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சார பயணத்துக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு அபார நம்பிக்கை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக தலைமையில் ஆட்சி வந்துடும் அப்படின்னு நம்புறாரு. அது சரி, அவருடைய நம்பிக்கை அது. மக்களை காப்போம் அப்படிங்கிறத விட அதிமுகவை காப்போம் அப்படின்னு முழக்கம் வச்சாதான் நல்லாயிருக்கும். amitsha வேலை என்னன்னா, எல்லா கட்சிகளுக்கும் மத்தியில் ஒரு கண்ணக்கோலை வச்சு கட்சியை ரெண்டா மூணா உடைக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு amitsha. அவரை போய் பார்த்து எங்கள் கட்சியை காப்பாற்றுங்க அப்படின்னு புலம்பிட்டு வந்திருக்காரு sengottaiyan. ரெண்டாயிரத்தி பதினேழில் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் காங்கிரஸுக்கு பதினேழு, பாஜகவுக்கு பதிமூணு. கவர்னர் என்ன பண்ணுறாரு, பதினேழு பெருசா பதிமூணு பெருசானா பாஜகவால் நியமிக்கப்படக்கூடிய கவர்னருக்கு பதிமூணு தான் பெருசு. பத்தாண்டுகளில் பாஜக செய்திருக்கிற சித்து விளையாட்டை கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு சொல்கிற மாதிரி என்னதான் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கணக்கு தப்பு தப்பாக வரக்கூடிய அளவில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரச்சார பயணத்துக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு அபார நம்பிக்கை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுக தலைமையில் ஆட்சி வந்துடும் அப்படின்னு நம்புறாரு. அது சரி, அவருடைய நம்பிக்கை அது. ஆனால் மக்களை காப்போம் அப்படிங்கிறத விட அதிமுகவை காப்போம் அப்படின்னு முழக்கம் வச்சாதான் நல்லாயிருக்கும். ஏற்கனவே அந்த கட்சி உடஞ்சி நாலு பீஸாக இருக்குது. இப்போ அஞ்சாவது பீஸாக sengottaiyan தன்னுடைய பங்குக்கு அந்த கட்சியை உடைச்சிருக்காரு. ஒரு பரபரப்பான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார். நடத்தி முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து ட்ரெயினில் கிளம்பி போனார். எல்லாரும் எங்கெங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டால் நான் ஹரித்வாருக்கு போகிறேன் அப்படின்னாரு. அப்புறம் பார்த்தா அவர் amitshaவை சந்திக்க போயிருக்காரு. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதையாக amitshaவை போய் சந்திச்சுட்டு நான் ஹரித்வாருக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னு தமிழ்நாட்டில் சொன்னார். தமிழ்நாட்டு மக்கள் சிரித்தாங்க. அதாவது amitsha எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, அன்னம் போட்ட வீட்டில் கன்னம் வைக்கிற கதையா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. கன்னம்னா என்ன? திருடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய கன்னக்கோள். நாடாளுமன்றத்தில் பாஜக செங்கோலை வச்சிருக்கு. ஆனால் amitsha வேலை என்னன்னா, எல்லா கட்சிகளுக்கும் மத்தியில் ஒரு கன்னக்கோலை வச்சு கட்சியை ரெண்டா மூணா உடைக்கிற வேலையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்காரு amitsha. அவரை போய் பார்த்து எங்கள் கட்சியை காப்பாற்றுங்க அப்படின்னு புலம்பிட்டு வந்திருக்காரு sengottaiyan. இப்போ எடப்பாடிக்கோ sengottaiyaனுக்கோ பிரச்சனை இருக்கா, அது அவங்களுக்குள்ள பேசி தீக்கட்டும். ஆனால் அதிமுக நண்பர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய rss amitshaவுடைய வரலாறை கொஞ்சம் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்குது. இந்த பாரதிய ஜனதா கட்சி எப்படி பிறந்தது சொல்லுவாங்கல்ல, பிறக்கும் போதே இது அப்பனம் முழுக்கிட்டு பிறந்ததுங்கிற மாதிரி ஜனதாங்கிற கட்சியை உடைச்சிட்டு, ஏன்னா இரட்டை உறுப்பினர் இருக்கக்கூடாது, ஜனசங்கில் rss உறுப்பினராக இருக்கக்கூடாதுங்கிற பிரச்சனை வந்தப்ப ஜனதா கட்சியினுடைய ஆட்சியே தூக்கி போட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி பிறந்தது. இந்த ஒரு பத்து ஆண்டுகளில் ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளவு அலங்கோலங்களை மாநிலங்களில் எப்படி ஆளுங்கட்சியை உடைச்சி போட்டிருக்காங்கிற வரலாறை தமிழ்நாட்டு மக்களும் குறிப்பாக அதிமுக நண்பர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சில விஷயங்களை நாம் நினைவூட்ட வேண்டிய தேவை என்பது இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு தென் மாநிலத்தில் முதல் முறையாக பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் ஆட்சி அமைக்குது. எப்படி ஆட்சி அமைச்சாங்க? அன்னைக்கு கூட்டணியில் இருந்த காங்கிரஸ், ஜனதாதளம் செக்யூலர், மதசார்பற்ற ஜனதாதளம் இரண்டு கட்சிகளிலிருந்து கிட்டத்தட்ட இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் ஆட்சி அமைச்சது. அஸ்ஸாம் மாநிலத்தில் ரெண்டு கட்சியை உடைக்கிறாங்க. அஸ்ஸாம் கணபரிஷத்துங்கிற கட்சியை உடைச்சு அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சர்பானந்த் சோனாவால் அவரை விலைக்கு வாங்கி அந்த கட்சியை சின்னாபின்னமாக்கி அவரை முதல்வர் நாற்காலியில் அமர வச்சு அழகு பார்த்த கட்சி பாஜக. அதே மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஹிமந்த் பிஸ்வா சர்மா அப்படிங்கிற காங்கிரசுடைய மாநில தலைவர் அவரை அப்படியே பாஜக முழுங்குது. இன்னைக்கு அசாமுடைய முதல்வராக அவர் தான் இருக்காரு. யோகியை விட முழுச்சங்கியாக அவர் மாறி இருக்காரு. அப்போ அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கணபரிஷத்தையும் காங்கிரஸையும் உடைச்சு ரெண்டு கட்சி தலைவர்களை வாங்கி இன்னைக்கு bjp இந்த மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கு அப்படிங்கிறத அதிமுக மறக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாலு ஹரியானா மாநிலத்தில் ஐஎல்டி லோக்தல் அப்படிங்கிற கட்சியினுடைய முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை முழுசா முழுங்கி ஏப்பம் விட்டது பாஜக. அதுக்கு பிறகு ஹரியானால இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஆளுங்கட்சியாக பாஜக தான் இருக்கு. ஐஎல்டிங்கிற கட்சி எங்க போச்சு அப்படின்னு அந்த மாநில மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் சோகமான வரலாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுல உத்தரகாண்ட் மாநிலத்திலையும் அருணாச்சல் மாநிலத்திலையும் பாஜக என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நாம் மறக்கக்கூடாது. குறிப்பாக உத்தரகாண்டில் ஒம்பது காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி பாஜக அங்கே ஆட்சி அமைக்குது. இன்னைக்கு வரைக்கும் இந்த மாநிலத்தில் பாஜக ஆளுங்கட்சியாக இருக்கு. அருணாச்சல் பிரதேசங்கிற மாநிலத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, பெமா காண்டு அவர் காங்கிரசுடைய மாநில தலைவர். அந்த கட்சிக்கு நாற்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க காங்கிரஸுக்கு. பெமா காண்டு தலைமையில் காங்கிரஸை உடைச்சு உடைச்சுன்னு சொல்லக்கூடாது, நாற்பத்தி நாலுல ஒன்றை விட்டுட்டு நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்களை பாஜக முழுங்கி ஏப்பம் விட்டு இன்றைக்கும் அந்த மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக பாஜக இருக்கு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. ரொம்ப சாமர்த்தியமான ஆட்கள் இந்த பாஜக காரங்க. கோவாவில் என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினேழுல பொதுவாக சட்டமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி இருக்கோ அவங்க தான் ஆட்சி அமைக்கணும், அவங்கள தான் ஆளுநர் கூப்பிடணும். ஆனால் பாஜக ரொம்ப வித்தியாசமான கட்சியாச்சு இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையில் காங்கிரஸுக்கு பதினேழு, பாஜகவுக்கு பதிமூணு. கவர்னர் என்ன பண்ணுறாரு? பதினேழு பெருசா பதிமூணு பெருசானா பாஜகவால் நியமிக்கப்படக்கூடிய கவர்னருக்கு பதிமூணு தான் பெருசு. பாஜகவை ஆளுங்கட்சியாக ஆட்சி அமைக்கணும்னு கூப்பிடுறாரு. பாஜக ஆட்சி அமைக்கிறாங்க. மெஜாரிட்டி நிரூபிக்கணும்ல.
பதினேழு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை பன்னிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை உடைச்சு இன்னைக்கு கோவாவில் ஆளுங்கட்சியாக பாஜக நீடித்து கொண்டிருக்கு. மணிப்பூர் மாநிலத்துடைய கதை இன்னும் ரொம்ப சோகம். இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற மாநிலம். மூணு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் பிரதமருக்கு மணிப்பூருக்கு வழி தெரிஞ்சிருக்கு. காங்கிரஸுக்கு இருபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜகவுக்கு இருபத்தி ஒன்று, ஏழு உறுப்பினர்கள் குறைவு. ஆனாலும் மணிப்பூரில் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பை ஆளுநர் பாஜகவுக்கு கொடுக்கிறாரு. அவங்க காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை உடைச்சு மணிப்பூரில் இன்றைய வரைக்கும் ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மகாராஷ்டிரா மிகப்பெரிய மாநிலம். அதிமுக கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் மகாராஷ்டிராவில் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய இரண்டு கட்சி, ஒன்று சிவசேனா பால் தாக்கரே தலைமையில் உருவாக்கப்பட்ட கட்சி, இன்னொன்று தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் தலைமையில் உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், தலா ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. என்ன பண்ணுச்சு பாஜக? அன்னைக்கு தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக இருக்கார். அஜித் பவாருக்கு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. உடனே பாஜக ஒரு வாஷிங் மிஷினை கொண்டு போய் வச்சு அஜித் பவாரை உள்ள போட்டு முக்கி சலவை செய்து ஊழலற்றவர்களாக மாற்றி தேசியவாத காங்கிரசினுடைய ஐம்பது எம்எல்ஏக்களில் நாற்பது பேரை பாஜக தன்னை பக்கம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதே போல சிவசேனாங்கிற கட்சியை உடைச்சு அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் நாற்பது பேர் கூட்டிகிட்டு வந்து இது மியூசிக்கல் சேர் விளையாட்டில் விளையாடுற மாதிரி முதல்வர் துணை முதல்வர் நாற்காலிக்கு போகிறாரு, துணை முதல்வர் முதல்வர் நாற்காலிக்கு போகிறாங்க. இது நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. கடைசியாக நடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு கட்சியும் பின்னுக்கு தள்ளிட்டு பாஜக இன்னைக்கு ஆளும் கட்சியாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. இது பாஜகவுடைய வரலாறு, இது கதை. பத்தாண்டுகளில் பாஜக செய்திருக்கிற சித்து விளையாட்டை கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியாக வரும்னு சொல்கிற மாதிரி என்னதான் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கணக்கு தப்பு தப்பாக வரக்கூடிய அளவில் இருநூத்தி பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த மாநிலங்களில் பாஜக விலைக்கு வாங்கி மாநில கட்சிகளை உடைத்து பாஜக அரியணை ஏறி இருக்கிறதுங்கிற வரலாறு பாஜகவிற்கு ஒரு பின்னணி இருக்கு. இதை விட மிக மோசமான விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நாங்கள் சுத்தமான சுயம் பிரசா பிரகாசமாக்கும் அப்படின்னு சொல்கிற கட்சி யாராருக்கெல்லாம் போட்டி போட வா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க தெரியுமா? இதர கட்சிகளிலிருந்து கட்சி துண்டை உதறி போட்டு கட்சி மாறி வந்த எட்நூத்தி முப்பது பேருக்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதல்வராக, மந்திரிகளாக வாய்ப்பை கொடுத்திருக்கு. இப்போ பாஜகவுடைய வரலாறே என்ன அப்படின்னா, தோல் மேலே ஏறி கழுத்தை அறுக்கிற கதையா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நிர்மூலமாக்கி அந்த மாநிலத்தில் பிரதான இடத்தை பிடிப்பது என்பது rss பாஜகவுடைய ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் இன்னைக்கு அமுலாக்குவதற்கு amitsha முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். sengottaiyan போன்றவர்களெல்லாம் அதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் தமிழகத்தினுடைய அரசியல் களம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. உண்மையிலே அதிமுக தமிழ்நாட்டுக்கு ஏதாவது நல்ல செய்யணும்னு நினைச்சா பாஜகவை தூக்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வாக்கு கேட்கறத முதல்ல அவங்க நிப்பாட்டணும். நிச்சயமாக மக்கள் பாஜகவை நம்ப போறதில்லை. பாஜகவை தோள் மேல் காவடியாக தூக்கி கொண்டு வந்திருக்கிற அதிமுகவையும் ஒருபோது நம்ப போவதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்கள் ஆட்சி அமைப்பது என்பது இவர்கள் காண்கிற பகல் கனவாக இருக்க போவதே தவிர தமிழ்நாட்டுடைய உரிமைகளையும் தமிழ்நாட்டுடைய மரபுகளையும் பறிக்கிற பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிக்கப் போகிறார்கள். பாஜகவை தூக்கி கொண்டு வந்தால் அநேகமாக அதிமுகவும் வரலாற்றிலிருந்து துடைத்தெறியப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இல்லை.